வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்று வருகிறது. அதனை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் வெள்ளிவாயில் சாவடி ஊராட்சி, மீஞ்சூர் மேற்கு ஒன்றியம் நாலூர் ஊராட்சி, பொன்னேரி நகராட்சி, சோழாவரம் மேற்கு ஒன்றியம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் வீடுகளுக்கு நேரடியாக சென்று தமிழ்நாட்டில் மண்மொழி மானம் காக்க மீண்டும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என பொதுமக்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு மீண்டும் மு க ஸ்டாலின் தான் முதல்வராக தமிழகத்தை ஆள வேண்டும் என பதில் அளித்து புதிய உறுப்பினர் படிவத்தில் கையெழுத்து இட்ட தங்களை திமுகவில் இணைந்து கொண்டனர். இதில் பெரும்பாலானோர் இளம் வாக்காளர்கள் மற்றும் வட மாநிலத்தை சேர்ந்த மார்வாடி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆர்வமுடன் திமுகவில் இணைந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் பல பங்கேற்றனர். செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.
அப்படியே இங்க பாருங்கண்ணா.
ஓரணியில் தமிழ்நாடு.
அப்படியே இருண்ணா, அப்படியே இருண்ணா.
ஓரணியில் தமிழ்நாடு. ஓரணியில் தமிழ்நாடு. ஓரணியில் தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் லாஸ்ட் வரையும் இப்படிதான் இருக்கணும்னு சொல்ல
முடியும் என்று நம்புகிறீர்களா? நம்புகிறோம். அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா? விரும்புகிறோம்.
அம்மா இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா.
பதிவு பண்ணியாச்சு.
அம்மா இங்க பாருங்கம்மா. அப்படியே அப்படியே பிடிங்க, அப்படியே. ஓகே. அந்த நம்பருக்கு போடுமா? அந்த நம்பர் போடுமா? தலைவர் பேச. அண்ணா, அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா, நீங்க தள்ளி வாங்க. அண்ணா அந்த கை மா- மாறி கொஞ்சம் கீழே இருக்கு.
வெளி வெளி
சன்லைட்.
ஒரு வீடு பார்த்துட்டு.
ரோட்ல அண்ணா அண்ணா இங்க பாருங்கண்ணா. கை கீழே இருக்குண்ணா. அண்ணா, கை கீழே இருக்குண்ணா. கீழே இருக்குண்ணா இன்னும்.